கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதினாறு. கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், உம்முடைய தயை நலமாயிருக்கிறது, உமது உருக்கமான இரக்கங்களின்படி என்னை கடாட்சித்தருளும். எனக்கு பிரியமானவர்களே, சங்கீதக்காரராகிய தாவீது ஒரு நெருக்கடியான, எல்லாராலும் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருக்கிற சூழ்நிலையில இந்த வார்த்தையை சொல்கிறதை பார்க்கிறோம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது நாலிலே பார்க்கும் பொழுது அவரை பகைக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதையும், அவருடைய சத்துருக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதையும், அவரை சங்கரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதையும், அது மட்டுமல்ல அவர் எடுக்காததை கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில அவர் இருக்கிறார் என்பதையும் சொல்வதை பார்க்கிறோம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது எட்டில பார்க்கும்போது அவருடைய சகோதரர்களே, அவருடைய தாயின் வயிற்றிலே பிறந்த, அவர் கூட பிறந்த சகோதரர்களே அவரை வேறு மனுஷனாக பார்க்கிறார்கள் என்பதையும், அந்நியனை போல பார்க்கிறார்கள் என்பதையும் அவர் சொல்லுகிறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி அவர் சொல்லுகிறார், என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று விண்ணப்பிக்கிறார். இந்த சூழ்நிலையில இதிலிருந்து விடுவிக்கப்பட அவருடைய தயை, தேவனுடைய தயவு இருந்தால் அது நல்லதா இருக்கும் என்பதை அவர் அறிக்கையிடுகிறார். அது மட்டுமல்ல, தேவனால் மாத்திரமே அவரை விடுவிக்க முடியும் என்பதையும் அவர் அறிந்து, அவர் விடுவிக்கக்கூடிய அந்த காரணம் அவருடைய உருக்கம். அதாவது தேவன் நம்மை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் நம் நிமித்தமாக அல்ல, அவருடைய இரக்கத்தின் நிமித்தமாக, தயையின் நிமித்தமாக, உருக்கத்தின் நிமித்தமாக, கிருபையின் நிமித்தமாக மாத்திரமே நம்மை விடுவிக்க முடியும் என்பதையும் அவர் இங்கே சொல்லுகிறார். எனவேதான் அவர் இந்த சங்கீதத்துல பதினாறாவது வசனத்துல, கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், உம்முடைய தயை நலமாயிருக்கும். இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில எல்லாராலும் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு இருக்கிற சூழ்நிலையில உம்முடைய தயை எனக்கு கிடைத்தால் அது நலமாயிருக்கும். இந்த நெருக்கடியான சூழ்நிலையில ஆண்டவரே, என்னுடைய நீதி நிமித்தமாக அல்ல, உம்முடைய உருக்கத்தின் நிமித்தமாக, இரக்கத்தின் நிமித்தமாக என்னை கடாட்சித்தருளும் என்று சொல்லி அவர் இங்கே ஜெபித்ததை பார்க்கிறோம். நாமும் சங்கீதக்காரராகிய தாவீதை போல தேவனிடத்துல முறையிடுவோம். அவருடைய தயவு நிச்சயமாகவே அது நமக்கு நலமாயிருக்கும். நம்மை பகைக்கிறவர்கள் மத்தியிலே, வெறுக்கிறவர்கள் மத்தியிலே, நம்மை ஒதுக்கி வைத்திருக்கிற மத்தியிலே தேவனுடைய தயவு நமக்கு கிடைக்குமானால் அது எல்லாம் மாறி போகும், அது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகும். எனவே அவருடைய தயவு நமக்கு நலமாயிருக்கும். அது மட்டுமல்ல, நமக்கு இருக்கிற நெருக்கடியான சூழ்நிலையில நம்மை கடாட்சிக்க, அதாவது நம்மை விடுதலையாக்க நம்முடைய நீதி நிமித்தமாக அல்ல, அவருடைய உருக்கம், இரக்கம், கிருபை நிமித்தமாக அவர் நம்மை விடுவிக்க கூடும். எனவே நாமும் சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதினாறின் பிரகாரம் ஜெபிக்கலாம். ஆண்டவரை நோக்கி முறையிடலாம். ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்பீராக, விண்ணப்பத்தை கேட்பீராக, நன்மையாய் இருக்கிற உம்முடைய தயவை எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே, எங்களுடைய நீதி நிமித்தம் அல்ல, உம்முடைய உருக்கமான இரக்கத்தின் நிமித்தம், கிருபை நிமித்தம் எங்களை விடுவிப்பீராக. இப்பொழுதும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய தயையை, நன்மையா இருக்கிற நலமாய் இருக்கிற தயையை கொடுத்து அவர்களை கடாட்சித்து, உம்முடைய உருக்கமான இரக்கங்களின்படி அவர்களை கடாட்சித்து அவருடைய எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுதலை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all.